ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரி, அவசர அவசரமாக நான் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டுட்டு போயிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு மனசுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. நம்ம அங்கிருந்த தமிழர்கள் நம்ம நான் இதுக்காக வந்திருக்காங்களே வந்துட்டாங்களேங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு. அதனால் நான் வந்து அதை அந்த ஹாப்பினஸ்ஸை உங்கள்கிட்ட உடனே தெரிவிச்சுட்டேன். இருந்தாலும் இப்போ மறுபடியும் பேசுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்து அவங்களே சேஃப்டி பண்ணி எல்லாரையும் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. த நம்ம தமிழக மக்களை இது வார் கொஞ்சம் பெருசாக போகும் போல தான் தெரியுது. அதனால் இந்தியாவுக்கு அதனால் ஒன்றும் அதிக இழப்பு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்துடணும். அது ஈரான் ஆகட்டும், இந்த இதுவாகட்டும், இந்த அது என்ன நாடு, அது மறந்து போச்சு, அது கூட அது அந்த அந்த நாடாகட்டும், எதுவாக இருந்தாலும் நம் மக்கள் அங்கிருந்து வந்து விட வேண்டும். அதே போல் அங்கே இருக்கிற அங்கிருக்கும் மக்களும் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். இவங்க எப்படி ஆயுதங்களை அழிச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி போனாலும் சரி, எப்படியோ அந்த ஊர் மக்களும் நல்லபடியாக இருக்க வேண்டுங்கிறது நம்மளுடைய வேண்டுதல். நம் உங்கள் வேண்டுதலை இத்தோடு முடித்து விடாதீர்கள். ஏன்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அமெரிக்கா இறங்கியாச்சுனாலே இல்லை, அது கொஞ்சம் பெரிய வாராக தான் இருக்கும். அது எப்படி என்னன்னு ஒன்றுமே இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக தான் இல்லை இல்லை ஈரானுக்கு சப்போர்ட்டாக தான் இறங்கியிருக்கோம். எனக்கு மைண்டில் சரியாக இல்லை. நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு நாட்டுக்கு அமெரிக்கா இறங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இது மூன்றாம் உலக போராக அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி போகுதோ, மக்கள்லாம் எப்படி இருக்காங்களோ, நம்ம எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறத தவிர வேறு விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ங்க எல்லாரும் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். அங்கே இருக்கும் மக்களும் நம் தமிழ் மக்களும் நல்லபடியாக இங்கு வந்து சேர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அங்கே அந்த நான் சொன்ன அந்த பத்து பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் இதில் வந்தவங்களில் முதல்ல அவங்கள அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களே அந்த நாட்டிலேயே கேட்குறாங்களாம், இஸ்ரேல்லையே நீங்கள் வந்து க க ஊருக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் உடனே இது பண்ணுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் பேராக. ஏன்னா ஃப்ளைட் பறக்கிறதே கஷ்டமாயிடும்ல, அவங்க எதிரி அவங்க அதை இது பண்ணிடுவாங்கள்ல, அதனால் பார்த்து பார்த்து தான் அனுப்புகிறாங்க போல். ஃபேமிலியாக இருக்கிறவங்கள அனுப்பிச்சிட்ருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வந்துடுவாங்க, வந்துடணும், வரட்டும். நாம் அதற்காக கடவுளை பிரார்த்திப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.